எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு பகவத் கீதை நாள். அதனால் நிறைய பேருக்கு படிக்க முடியறதில்ல. நம்ம படித்து சொன்னால், எனக்கு படித்து சொல்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் படித்து சொன்னால் நல்லாயிருக்கும், அது இன்னைக்கிலேருந்தே ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். நான் படித்து சொல்கிறேன். ஸ்ரீமத் பகவத் கீதை முதல் அத்தியாயம். திருதராஷ்டிரன் சொல்கிறான், சஞ்சயனே, குருக்ஷேத்திரம் என்ற தர்ம பூமியில் யுத்தம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடன் ஒன்று கூடிய என் பிள்ளைகளும் பாண்டவர்களும் என்ன செய்தார்கள்? சஞ்சயன் சொன்னான், அப்பொழுது துரியோதன மன்னன் வியூகமாக அணிவகுத்து நிற்கும் பாண்டவ சேனையை பார்த்து துரோணாச்சாரியரின் அருகில் சென்று இவ்வாறு கூறினான். குருநாதா, தங்கள் சிஷ்யனும் புத்திசாலியும் துருபத மன்னனின் மகனுமான திருஷ்டத்தும்யனால் அணிவகுக்கப்பட்டுள்ள இந்த பாண்டவர்களின் பெரிய சேனையை பாருங்கள். இந்த பாண்டவ சேனையில் சூரர்களும் பெரிய வில்களை தாங்குபவர்களும் சண்டை செய்வதில் பீமார்ஜுனர்களுக்கு சமமானவருமான யுயுதானன், விராடன், மகாரதனான திருபதன், திருஷ்டகேது, சேகிதானன், வீரனான காசிராஜன், புருஜித், குந்திபோஜன், மனித சிரேஷ்டனான சைப்யன், பராக்கிரமசாலியான யுதாமன்யு, உத்தமௌஜஸ், வீரம் மிக்க சுபத்ரையின் மகன், திரௌபதியின் குமாரர்கள், இவர்கள் எல்லோருமே மகாரதர்கள். பிராமணோத்தமரே, இனி நமது சேனையில் முக்கியமானவர்களை தெரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய சேனை தலைவர்கள் ஞாபகத்திற்காக தங்களுக்கு சொல்கிறேன். தாங்கள் பீஷ்மர், கர்ணன், கிருபாச்சாரியார், யுத்தத்தில் ஜெயிப்பவரான அஸ்வத்தாமா, விகர்ணன், சோமதத்தனின் குமாரன் பூரிஸ்ரவஸ், அவ்வாறே மற்றும் அநேக வீரர்கள் எனக்காக உயிரையும் பொருட்படுத்தாதவர்கள். இவர்கள் எல்லோரும் பற்பல ஆயுதங்களை தாங்குபவர்கள், போர்க்கலையில் வல்லவர்கள். இப்படிப்பட்ட நம் சேனை பீஷ்மரால் காக்கப்பட்டு அபரிமிதமாக இருக்கிறது. பீமனால் காக்கப்பட்ட இந்த பாண்டவர்களின் சேனையோ மிதமாக இருக்கிறது. ஆகையால் நீங்கள் எல்லோரும் சேனைகள் நுழையும் வழிகள் எல்லாவற்றிலும் அவரவர்களுக்காக ஏற்படுத்தப்பட்டுள்ள இடத்திலிருந்து பீஷ்மாச்சாரியாரையே கவனமாக காத்து வாருங்கள். இவ்வாறு துரியோதனன் சொல்லிக் கொண்டிருக்க வீரம் பொருந்தியவனும் குருவம்சத்து பெரியவரும் பாட்டனாருமான பீஷ்மர் உரக்க சிங்கநாதம் செய்து சங்கையும் ஊதினார். அதை கேட்டு துரியோதனன் மகிழ்ச்சி அடைந்தான். பிறகு சங்குகளும் பேரிகைகளும் தம்பட்டங்களும் பறைகளும் கொம்புகளும் வெகு வேகமாக முழக்கம் செய்தன. அந்த முழக்கம் ஒரு பேரொலியாக ஆயிற்று. அதற்கு பிறகு வெள்ளை குதிரைகள் பூட்டிய பெரிய தேரில் அமர்ந்திருந்த கண்ணனும் அர்ஜுனனும் தெய்வத்தன்மை பொருந்திய தம் சங்குகளை ஊதினார்கள். பாஞ்சஜன்யம் என்ற சங்கை கண்ணன் ஊதினான். தேவதத்தம் என்ற சங்கை அர்ஜுனன் ஊதினான். அச்சமூட்டும் செயல்களை புரிபவனும் ஓநாய் வயிறு போன்ற வயிற்றை படைத்தவனுமான பீமசேனன் பௌண்டரம் என்னும் தன் பெரிய சங்கை ஊதினான். குந்தியின் மகனான தர்மராஜன் அனந்த விஜயம் என்ற சங்கையும் நகுலனும் சகாதேவனும் முறையே சுகோஷம், மணிபுஷ்பகம் என்ற சங்குகளையும் ஊதினார்கள். வில்வீரனான காசிராஜனும் மகாரதியான சிகண்டியும் திருஷ்டத்யும்னனும் விராட தேசத்தரசனும் யாராலும் தோற்கடிக்கப்படாத சாத்தியகியும் துருபதனும் திரௌபதியின் பிள்ளைகளும் புஜபலம் மிக்க சுபத்திரையின் குமாரனுமான அபிமன்யுவும் இவர்கள் எல்லோரும் ஒரே சமயத்தில் தனித்தனியாக தங்கள் தங்கள் சங்குகளை முழங்கினார்கள். அந்த பெருமுழக்கம் வானத்தையும் பூமியையும் எதிரொலிக்கச் செய்து கொண்டு துரியோதனாதிகளின் இதயங்களை பிளந்தது. அரசே, ஆயுதங்களை பிரயோகிக்கும் அந்த சமயத்தில் ஆஞ்சநேயரை தன் தேர்க்கொடியில் அமரச் செய்து கொண்டவனான அர்ஜுனன் கௌரவர்கள் போரிடுவதற்காக நிற்பதைக் கண்டு வில்லை கையில் எடுத்துக்கொண்டு ரிஷிகேசனிடம் இந்த வார்த்தையை சொன்னான். அர்ஜுனன் சொல்கிறான், அச்சுதா, என்னுடைய தேரை இரண்டு சேனைகளின் நடுவில் நிறுத்து. யுத்தம் செய்ய வேண்டுமென்ற ஆசையுடன் இங்கு நின்று கொண்டிருக்கும் இவர்களை நான் பார்க்க வேண்டும். இந்த யுத்தத்தில் யாரோடு நான் சண்டை போட வேண்டுமோ, துர்புத்தியுள்ள துரியோதனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக யுத்தம் செய்யும் எண்ணத்துடன் இங்கே யார் யார் வந்திருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் நான் பார்க்கப் போகிறேன். சஞ்சயன் சொல்கிறான், பாரத மன்னரே, இவ்வாறு அர்ஜுனன் கண்ணனிடம் சொல்ல அவர் அந்த உயர்ந்த ரதத்தை பீஷ்மர், துரோணர் இவர்களுக்கும் எல்லா அரசர்களுக்கும் எதிரில் நிறுத்தி, அர்ஜுனா, இங்கு ஒன்று கூடியுள்ள கௌரவர்களை பார் என்றார். அர்ஜுனன் அங்கே இருபுறத்து சேனையிலும் நின்று கொண்டிருக்கும் தகப்பன்மார்களையும் பாட்டனார்களையும் ஆச்சாரியர்களையும் மாமன்மார்களையும் சகோதரர்களையும் பிள்ளைகளையும் பேரப்பிள்ளைகளையும் சிநேகிதர்களையும் மாமனார்களையும் நண்பர்களையும் கண்டான். அர்ஜுனன் சொல்கிறான், அவ்வாறு எல்லா பந்துகளும் நிற்பதைக் கண்ட அர்ஜுனன் அதிக இரக்கம் கொண்டு மிக்க வருத்தத்துடன் இவ்வாறு சொல்கிறான். கிருஷ்ணா, போர் செய்ய விரும்பி இங்கே வந்திருக்கும் இந்த பந்துக்களை பார்த்து என் உடல் உறுப்புக்கள் தளர்வடைகின்றன. வாய் உலர்ந்து போகிறது. உடலில் நடுக்கமும் மயிர்கூச்சமும் உண்டாகிறது. கையிலிருந்த காண்டீபம் நழுவுகிறது. உடலெல்லாம் எரிகிறது. நிற்கவும் முடியவில்லை. மனம் குழம்புவது போலிருக்கிறது. கேசவா, பல கெட்ட சகுனங்களை நான் காண்கிறேன். யுத்தத்தில் சொந்த ஜனங்களை கொல்லுவதால் எந்த நன்மையும் இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. கிருஷ்ணா, நான் வெற்றியை விரும்பவில்லை. ராஜ்யத்தையோ சுகத்தையோ விரும்பவில்லை. கோவிந்தா, ராஜ்யத்தாலோ போகங்களாலோ உயிர் வாழ்ந்திருப்பதாலோ எனக்கு என்ன பிரயோஜனம்? எவர்களுக்காக நாம் ராஜ்யங்களையும் போகங்களையும் சுகங்களையும் விரும்புகிறோமோ அப்படிப்பட்டவர்களெல்லாம் பிராணனையும் செல்வங்களையும் துறந்து இந்த பூமியில் நிற்கிறார்கள். ஆச்சாரியர்கள், தகப்பன்மார்கள், பிள்ளைகள், பாட்டன்மார்கள், மாமனார்கள், பேரன்மார்கள், மைத்துனர்கள், சம்பந்திகள் இவர்கள் எல்லோரும் நிற்கிறார்களே. மதுசூதனா, இவர்களை என்னை கொல்ல வந்தாலும் நான் இவர்களை கொல்ல விரும்பவில்லை. மூவுலகங்களும் கிடைப்பதாக இருந்தாலும் கூட நான் அதை விரும்ப மாட்டேன். அப்படி இருக்க ஒரு பூமிக்காகவா இவர்களை கொல்வேன்? ஜனார்த்தனா, திருதராஷ்டிரனுடைய மக்களை கொன்று நான் எனக்கென்ன மகிழ்ச்சி வரப்போகிறது? இந்த மகா பாபிகளை கொல்வதால் நமக்கு பாபமே வந்து சேரும். ஆகவே மாதவா, நம் பந்துக்களான திருதராஷ்டிரன் மக்களை நாம் கொல்வது தகாது.
சொந்தக்காரர்களை கொன்றுவிட்டு நாம் எப்படி சுகமாக இருக்க முடியும்? நீயே சொல். பேராசையால் விவேகம் அழிந்து போனவர்களான இவர்கள் குலநாசத்தால் ஏற்படும் கெடுதலையும் மித்திர துரோகத்தால் ஏற்படும் பாபத்தையும் அறியவில்லை. ஜனார்த்தனா, குலநாசத்தால் ஏற்படும் கெடுதியை நன்கறிந்த நாம் இந்த பாப செயல்களிலிருந்து விலகத் தெரிந்து கொள்ள வேண்டாமா? குலம் அழிந்தால் புராதனமான குல தர்மங்கள் அழிந்து போகும். தர்மம் அழிந்தால் குலம் முழுவதையும் அதர்மம் சூழ்ந்துவிடும். கிருஷ்ணா, அவ்வாறு அதர்மம் சூழ்ந்துவிட்டால் குலப்பெண்கள் கெடுவர். பெண்கள் கெட்டால் வர்ணசாங்கரியம், குலங்களின் கலப்பு ஏற்பட்டுவிடும். அவ்வித கலப்பு குலத்தை அழித்தவர்களுக்கும் அந்த குலத்திற்கும் நரகத்தையே தரும். இவர்களுடைய பித்திருக்கள் எல்லாம் சிரார்த்த பிண்டமும் தர்ப்பண ஜலமும் அன்று நரகத்தில் வீழ்வார்கள். வர்ண கலப்பை உண்டாக்குகின்ற குல பாதகர்களின் இத்தகைய தீங்குகளால் நிலையான ஜாதி தர்மங்களும் குல தர்மங்களும் அழிந்து போகும். ஜனார்த்தனா, குல தர்மங்கள் அழிய பெற்ற மனிதர்களுக்கு நிலையாக நரகவாசமே கிடைக்கும் என்பதை கேட்டிருக்கிறோமே. ஐயோ கஷ்டம்! ராஜசுகத்தில் ஆசை வைத்து பந்துக்களை கொல்ல புகுந்து பெரிய பாபத்தை செய்ய தொடங்கிவிட்டோமே. ஒருவேளை நான் கையில் ஆயுதம் தரிக்காமலும் எதிர்க்காமலும் இருக்கும்போது ஆயுத பாணிகளான திருதராஷ்டிரகுமாரர்கள் யுத்தத்தில் என்னை கொன்றுவிட்டார்களேயானால் அதுவே எனக்கு மிகவும் நன்மையாக இருக்கும். சஞ்சயன் சொல்கிறான். இப்படி சொல்லி அர்ஜுனன் அம்பையும் வில்லையும் எறிந்துவிட்டு போர்க்களத்தில் துக்கத்தால் மனம் கலங்கி தேர்தட்டின் மீது உட்கார்ந்து விட்டான். இதி ஸ்ரீமத் பாகவத் உபனிஷத் பிரம்ம வித்யா யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே அர்ஜுன விஷாத யோகோ நாம பிரதமோத்தியாய. கிருஷ்ணார்ப்பணம். இந்த கீதையில் அந்த முதல் அத்தியாயத்தோட மகிமை ஒரு பத்மபுராண கதை இருக்குது. அதையும் படிக்கிறேன், அதுவும் கேளுங்க. ஒரு ஊரில் சுசர்மா என்ற பெயருள்ள ஒரு அந்தணன் இருந்தான். அவன் பிராமணர்களுக்குரிய தியானம், ஜபம், ஹோமம், அதிதி பூஜை இவைகளில் எதையுமே செய்ததில்லை. ஏர் பிடித்து பயிர் தொழில் செய்து மதுவும் மாம்சமும் புசித்து கொண்டு வெகு காலம் கழித்தான். ஓர் நாள் அவன் பயிரிட தழை கொண்டு வருவதற்காக காட்டிற்கு சென்றான். அங்கே ஒரு கால சர்ப்பம் அவனை கடித்து விட்டது. அவன் உடனே இறந்து போனான். பிறகு நரகம் சென்று தான் செய்த பாவங்களுக்கு ஏற்ற நரக தண்டனையை அனுபவித்த பின் பூமியில் ஒரு எருதாக பிறந்தான். அந்த எருதை ஒரு நொண்டி மனிதன் விலைக்கு வாங்கி அதன் மீது ஏறி தன் தொழிலை நடத்தி வந்தான். இப்படி 7-8 வருஷங்கள் கழிந்தன. ஒரு நாள் அந்த நொண்டி அந்த எருதின் மீது ஏறி வெகு தூரம் சுற்றி சுற்றி அடித்தான். அந்த கஷ்டம் தாங்காமல் எருது மயங்கி திடீரென்று தரை மீது சாய்ந்து விட்டது. கால்கள் தள்ளாடி கண்கள் பிதுங்க வாயில் நுரை தள்ள குற்றுயிரும் கொலையுருமாக கிடந்தது. இதை வேடிக்கை பார்க்க ஜனங்கள் கூடிவிட்டார்கள். அவர்களில் ஒரு புண்ணியவான் இந்த எருது நல்ல கதி அடையட்டும் என்று தான் செய்த புண்ணியத்தில் கொஞ்சம் தானம் செய்தான். அதை பார்த்து அங்கிருந்தவர்கள் எல்லோருமே தாம் செய்த புண்ணியத்தில் கொஞ்சம் கொஞ்சம் தானம் செய்தார்கள். அந்த கூட்டத்தில் ஒரு வேசியும் இருந்தாள். அவளுக்கு புண்ணிய தானம் செய்ய வேண்டும் என்று ஆசை ஏற்பட்டது.
ஆனால் தான் செய்த புண்ணியம் எதுவும் அவளுக்கு ஞாபகத்துக்கு வரவில்லை. இருந்தாலும் அவள் என்னை அறியாமல் நான் ஏதாவது புண்ணியம் செய்திருந்தால் அது இந்த எருதுக்கு சேரட்டும் என்று தானம் செய்தாள். அந்த எருது இறந்துவிட்டது. யமதூதர்கள் அதன் உயிரை யமலோகம் கொண்டு சென்றார்கள். ஆனால் வேசி கொடுத்த புண்ணியத்தால் அவன் புண்ணியவான் என்று யமன் அவனை விட்டுவிட்டான். அவன் பூர்வ ஜென்ம ஞாபகத்தோடு ஒரு நல்ல பிராமணனாக பிறந்தான். தனக்கு இவ்வளவு உயர்ந்த ஜென்மம் கிடைத்ததற்கு காரணமான அந்த வேசியின் புண்ணியம்தான் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவனுக்கு ஆசை. ஆகவே உடனே நேராக அந்த வேசியின் வீட்டுக்கு சென்று அந்த நிகழ்ச்சியை அவளுக்கு ஞாபகப்படுத்தி அவள் செய்த புண்ணியம் யாதென கேட்டான். அவள், ஐயோ, இந்த கூண்டில் உள்ள கிளி தினந்தோறும் ஏதோ ஒன்றை பாராயணம் செய்கிறது. அதை நான் ஒவ்வொரு நாளும் விடாமல் கேட்டு வருகிறேன். இதை காட்டிலும் நான் செய்த புண்ணியம் ஏதும் இல்லை என்றாள். பிறகு இருவரும் அந்த கிளியை அதை பற்றி கேட்டார்கள். கிளி சொல்லியது, ஐயா, நான் முன் ஜென்மத்தில் ஒரு வித்வானாக பிறந்திருந்தேன். ஞான கர்வத்தால் நல்லவர்களையும் பண்டிதர்களையும் வெறுத்து வந்தேன். ஆனால் நான் இறந்த பின் ஒரு கிளியாக பிறந்தேன். ஒரு சமயம் என் தாய் தந்தையரை விட்டு வெளி கிளம்பியவன் நடுப்பகலில் கோடை வெயிலில் அகப்பட்டு தரையில் கிடந்து உயிருக்கு மன்றாடி கொண்டிருந்தேன். அப்பொழுது அவ்வழியே சென்று கொண்டிருந்த முனிவர்கள் என்னை எடுத்து வந்து ஆசிரமத்தில் ஒரு கூண்டில் வைத்து காப்பாற்றி வந்தார்கள். அந்த ஆசிரமத்தில் முனிகுமாரர்கள் தினந்தோறும் பக்தியுடன் பகவத்கீதை முதல் அத்தியாயத்தை பாராயணம் செய்து வந்தார்கள். அதை நானும் நன்றாக கற்றுக்கொண்டேன். இதற்கிடையே ஒரு வேடன் என்னை அபகரித்து கொண்டு வந்து விட்டான். என்னை இந்த அம்மாள் விலைக்கு வாங்கினாள். இதுதான் என் சரித்திரம் என்று அந்த கிளி சொல்லி முடித்தது. பிராமணன் அன்று முதல் கீதை முதல் அத்தியாயத்தை பக்தியுடன் பாராயணம் செய்து முக்தி அடைந்தான். அந்த கிளியும் வேசியும் இதை பாராயணம் செய்து நற்கதி அடைந்தார்கள். பத்ம புராணம் முதல் அத்தியாயத்து உபகதை. கிருஷ்ணார்ப்பணம்.